Look at that. Holy crap. Oh my God!
Get inside. Get inside. Get inside.
Shit! Oh my God! Get
Get going.
அமைதியான சுற்றுலா பயணம் சிறிது நேரத்தில் விபரீத பயணமாக முடியும் என்று இவர்கள் நினைத்திருக்க மாட்டார்கள். ஒரு பெரிய பனிக்கட்டி துண்டு தண்ணீரில் விழுவதை சுற்றுலா பயணிகள் பிரமிப்புடன் பார்க்கிறார்கள். ஆனால் அடுத்து என்ன நடக்கிறது என்பது அனைவரையும் அதிர்ச்சியில் உறைய வைக்கிறது. அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட காட்சி. காற்றின் வலிமையை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். காற்று இந்த ரூஃப் ஷீட்டுகளை பேப்பர் போல பறக்க வைக்கிறது. சிறிது நேரத்தில் இவரை இரண்டாக வெட்டி பிளந்து இருக்கும். இருப்பினும் இவர் நூல் இழையில் தப்பித்து விட்டார். கடுமையான குளிரில் விலங்குகள் குளிர் அதிர்ச்சியூட்டும் நிலைக்கு சென்றிருக்கும். உடல் ஆற்றலை சேமிக்க மயக்க நிலையில் இருக்கும். சில மான்கள் இப்படியே இறந்துவிடும். ஆனால் ஒரு சிறிய தூண்டுதல் அவற்றின் உயிரை மீண்டும் தொடங்க உதவும். உயிர் வாழ்வதற்கான ஒரு அதிசயம். லேக் சிப்பிவா என்ற ஏரியில் இந்த அதிசய நிகழ்வு தினமும் நடக்கிறது. இந்த தீவு இரவில் மிதந்து வந்து படகு போகும் வழியை மறைத்து விடுமாம். எனவே தினமும் படகு ஓட்டுபவர்கள் ஒன்றுபட்டு ஒரே நாளில் இந்த தீவை நகர்த்தி செல்கிறார்கள். ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் வெயில். மேக அடர்த்தி மற்றும் வெப்பமண்டல மாறுதல் காரணமாக இந்த அரிய நிகழ்வு நடக்கிறது. இயற்கை நம்மை ஒவ்வொரு நொடியும் பிரமிக்க வைக்கிறது. பார்ப்பதற்கு ஒரு பனி பிரதேசத்தில் எடுத்த காட்சி போல தெரியலாம். ஆனால் இது சீனாவில் எடுக்கப்பட்ட காட்சி. இந்த நுரை ரசாயன தொழிற்சாலையில் இருந்து வெளிவந்து தண்ணீருடன் கலந்து இப்படி நச்சு மிகுந்த நுரையாக மாறுகிறது. இதில் விசித்திரம் என்னவென்றால் ஒரு சிறு தீப்பொறி போதும் மொத்த இடமும் பற்றி எரியும். அந்த அளவிற்கு எரியக்கூடியது இந்த நுரை. பகலில் அலறும் ஆந்தையை பார்ப்பது அரிய காட்சிதானே? ஆம், இதுதான் குரைக்கும் ஆந்தை. நாய் குரைப்பது போலவும் மனிதர்கள் அழுவது போலவும் இந்த ஆந்தை மிமிக்ரி செய்வதில் வல்லமை பெற்றதாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பதுதான் சப்சன் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு ஒளியியல் மாயை. நீங்கள் நகர்ந்தால் இதுவும் நகரும். வளிமண்டலத்தில் உள்ள சிறிய பனிக்கட்டி படிகங்களிலிருந்து சூரிய ஒளி பிரதிபலிக்கும் போது துணை சூரியன்கள் தோன்றும். பைலட்கள் இது போன்ற பல சப்சன்களை தினமும் பார்ப்பார்களாம். பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியலாம். இது மிகவும் கொடிய விஷமுள்ள மீன் வகை. தன்னை தற்காத்துக் கொள்ள இந்த பெண் மீது டெட்ரோடோடாக்சின் எனப்படும் விஷத்தை, அதாவது சயனைடை விட 1200 மடங்கு விஷத்தை கக்கி தாக்குகிறது. இந்த வீடியோவில் பார்க்கும் பெண் தற்போது உயிருடன் இருப்பது என்பது கடினம்தான்.
你怎么吐口？
பனியை தடுக்கும் பனி சுவரை பாருங்கள். வேகமாக நகரும் குளிர்ந்த காற்று பனியுடன் சேரும் போது ஒரு இயற்கையான சுவர் உருவாகிறது. இந்த பனி சுவர்கள் பல மைல்களுக்கு நீண்டு விரிந்திருக்கும் பாருங்கள். இதுதான் இயற்கையின் நம்ப முடியாத அதிசயங்கள்.
பாருங்கள், இந்த மரத்திற்கு 820 வயது. வயதான மரத்தின் கிளைகள் மண்ணில் உடைந்து மரம் சாகும் நிலையில் இருந்தபோது அந்நாட்டு அரசு மரத்தை பாதுகாக்கும் வகையில் கிளைகளுக்கு தூண்கள் அமைத்து பாதுகாக்கிறது. இந்த நிகழ்வை காண்பது என்பதும் படம் பிடிப்பதும் என்பதும் அரிய நிகழ்வாகும். இதற்கு பெயர்தான் ஃபயர் ரெயின்போ. சூரியன் அடிவானத்திற்கு மேலே குறைந்தபட்சம் 58 டிகிரி இருக்கும் போது மட்டுமே இது தோன்றும். சூரிய ஒளி கண்ணாடியை தொடும்போது சிறிய பனிக்கட்டி படிகங்கள் இறகு போன்ற வடிவங்களில் உருவாகத் தொடங்குகின்றன. காற்றில் உள்ள நீராவி முதலில் திரவமாக மாறாமல் நேரடியாக பனிக்கட்டியாக மாறுகிறது. இதனால் இந்த அழகான அரிய நிகழ்வு ஏற்படுகிறது. பார்ப்பதற்கு பாம்பு போல தெரியும் இதுதான் ஆகாச புழு. வளிமண்டலத்தில் ஏற்படும் காற்று மாறுதல் இந்த பாம்பு போல உருவங்களை உருவாக்கும். ஆனால் இது ஏன் இந்த வடிவத்தில் இருக்கிறது என்பது இதுவரை மர்மமாகவே உள்ளது. தான் வேட்டையாடப்படுவதை தடுக்க இந்த சிறிய உயிரினம் இந்த நீல ஒளியை ஒளிரச் செய்கிறது. நண்டுகள் கடல் அலையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளவும் சூரிய வெயிலிலிருந்து காத்துக் கொள்ளவும் இப்படி மணலை வைத்து வலையை மூடுகிறது. இந்த 10,000 வாத்துகள் எப்படி இந்த வயலை சுத்தம் செய்கிறது என்று பாருங்கள். மனிதர்களைப் போல வயிறு முட்ட இந்த வாத்துகள் சாப்பிடாது. தேவைக்கு மட்டுமே உணவு எடுக்கும். வாத்துகளை விடுவதால் பூச்சிகளை உட்கொண்டு வயலை காக்கிறது. அதன் எச்சம் உரமாக மாறுகிறது. அது வேகமாக நடப்பதால் பயிர்களுக்கு ஆக்சிஜன் சென்று நன்றாக வளர்கிறது. இந்த மீன் எப்படி ஏரியில் இருந்தது என்பது புரியாத புதிர். ஆம், இதுதான் அரபைமா. இது 8 அடிக்கு மேல் நீளமாக வளரும் என்று அறியப்படுகிறது. ஆனால் இது போன்ற வரையறுக்கப்பட்ட நீரில் அரிதாகவே காணப்படுகிறது. இந்த சிறிய பறவைக்கு தன் துணையை இம்ப்ரெஸ் செய்ய வேறு வழி கிடையாதாம். கிரெஸ்டட் ஃபின்ச்சஸ் என்று அழைக்கப்படும் இந்த பறவைகள் இப்படி நடனமாடி தன் இணையை கவரும். இந்த பறவையின் கொண்டை தான் இதற்கான ஸ்டேட்டஸ் சிம்பலாம். பெரிய கொண்டை என்பது சமூகம், பெரிய இடம். இந்த வீடியோவை எடுத்து அவரிடம் காண்பித்த பிறகே நம்பியிருக்கிறார். இந்த வண்டியின் உரிமையாளர் தன் வண்டி மீது ஏறிய மிகப்பெரிய மலைப்பாம்பை தன் வீடு வரை இலவசமாக அழைத்து சென்றுள்ளார் இவர்.
Wow, those are visibly pink. Holy moly.
இயற்கையின் மாயாஜாலம். இந்த வடக்கு ஒளி சில சப்தங்களை எழுப்பும் என்பது இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பூமியின் காந்த புலத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக இப்படி சப்தம் வருகிறதாம்.
My time to shine. Hello. Hi. <laughs> Hi.
ஆமையின் வேகத்தை இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
கடல் சிங்கங்கள் மிகவும் கூச்சம் மிகுந்தவை. ஒரு நபரை பார்த்ததும் ஒளிந்து கொள்கிறது. இந்த பறவைக்கு கண் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். இந்த பறவைகளுக்கு கண்கள் இறகுகளுடன் ஒத்து இருப்பதால் இப்படி தெரிகிறது. ஒரு இடத்தை காற்று எப்படி மாற்றும் என்பதற்கு இது சான்று. அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட வீடியோ இது. பார்ப்பதற்கே நம்ப முடியாமல் உள்ளது. தண்ணீரின் வலிமை நீங்கள் நினைப்பதை விட அதிகம். ஒரு 6 அங்குலம் அளவிற்கு இருக்கும் வெள்ளம் உங்களை அடித்து சென்றுவிடும். 12 அங்குலம் உள்ள வெள்ளம் ஒரு காரை முழுக்கடித்துவிடும். அந்த அளவிற்கு வலிமை மிகுந்தது.
No way.
Rolou uma explosão bem fortinha agora. Tá caindo as pedras. Olha lá. Nossa Senhora.
Oh my God, Nikki, look!
Watch this incredible scene as a river of ice slowly moves toward the house.